ஜெயங்கொண்டம் அருகே டாஸ்மாக் கடைக்குள் புகுந்த சாரைப்பாம்பு, தெரித்து ஓடிய குடிமகன்கள், தா.பழூரில் பரபரப்பு. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அடுத்து தா.பழூரில் 2 மதுக்கடைகள் இயங்கி வருகிறது. இதில் சுத்தமல்லி பிரிவு சாலையில் உள்ள மதுக்கடையில் விற்பனையாளர் ரவி கடையை திறக்கும் போது பாம்பு இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து பதறி ஓடினார். இதனால் மதுப்பிரியர்கள் மதுபான கடையை விட்டு சற்று தள்ளியே நின்றனர். அதன் பிறகு அங்கிருந்த குடிமகான் ஒருவர் அந்த சாரை பாம்பை லாபகரமாக கையால் பிடித்து வெளியில் உள்ள ஏரியில் அப்புறப்படுத்தினார். மது பிரியர்கள் நேரமாகி போனதால் மிகுந்த ஆர்வத்துடன் வந்து கடையில் நின்று பாம்பு பார்த்ததால் அதிர்ச்சி அடைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் பாம்பை அப்புறப்படுத்திய பிறகு மதுப்பிரியர்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். பின்னர் சுமார் 10 நிமிடம் தாமதமாக திறக்கப்பட்ட டாஸ்மாக் கடையில் அவரவர்கள் அவர்களுக்கு தேவையான மதுபாட்டில்களை வாங்கிச் சென்றனர். இச்சம்பவத்தால் அப்பகுதி முழுவதும் பெரும் பரபரப்பாக காணப்பட்டது.
அடிச்சு விடுங்க, விடுங்க பாவம்.
வேணாம் முதலாளி, போதும்.
ரெண்டு பாம்புல மோசம்.
அது எப்படி அங்க போயிருக்கும்?